முன்பு ஒரு காலத்தில் ஓர் அற்புதமான வனப்பகுதி இருந்தது. மரங்கள் செழித்து, நீர்நிலைகள் நிரம்பி, காண்போரின் கண்களை பறிக்கும் அழகோடு காட்சியளித்தது அந்த வனம். அந்த வனத்தில் வசித்து வந்த அனைத்து விலங்குகளும் ஒரு பெரிய குடும்பமாக, நண்பர்களாக, எவ்வித பேதமும் இன்றி மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தன. ஒருவருக்கொருவர் உணவைப் பகிர்ந்து, வேடிக்கையாக விளையாடி, நிம்மதியான வாழ்க்கையை நடத்திக் கொண்டிருந்தனர். ஆனால் ஒருநாள் அந்த வனத்தின் அமைதி குலைந்தது. ஒரு பிரம்மாண்டமான யானை முரட்டுத்தனத்துடன் அந்தக் காட்டிற்குள் நுழைந்தது. அதன் கால்பட்ட இடங்களில் மரங்கள் சாய்ந்தன, தாவரங்கள் நசுங்கின. அதன் தன்னிச்சையான பலத்தினால் அது விரைவிலேயே அந்தக் காட்டை ஆக்கிரமிக்கத் தொடங்கியது.
இனி இந்த காட்டின் ராஜா நான் தான். என் ஆணைக்கு கீழ்ப்படியாதவர்கள் யாரும் இங்கே வாழ முடியாது.
என்று அது கர்ஜித்தது.
The jungle shakes, an elephant's
யானையின் அதிகாரத்தைக் கண்டு அனைத்து விலங்குகளும் பயந்து நடுங்கின. மான்களும் முயல்களும் பயந்து காட்டின் எல்லைகளை நோக்கி ஓடின. அவற்றின் அமைதியான உலகம் திடீரென பறிபோனது. நிலைமை கைமீறிப் போவதைக் கண்ட விலங்குகள் அனைத்தும் ஒரு பாறைக்கு அடியில் ரகசியமாகக் கூடின.
நண்பர்களே, இந்த கொடுங்கோலன் வந்ததிலிருந்து நம் தூக்கம் தொலைந்து விட்டது. நாம் அனைவரும் பயந்து ஒளிந்து வாழ்கிறோம்.
என்று வருத்தத்துடன் கூறியது ஒரு குரங்கு.
நம்முடைய அழகான காடு அழிந்து கொண்டிருக்கிறது. இந்த யானைக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும்.
என்று உறுதியுடன் முழங்கியது ஒரு மான். எல்லா விலங்குகளும் யானையை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல் குழப்பத்தில் ஆழ்ந்தன. அப்போது வயதில் மூத்ததும் ஞானம் நிறைந்ததுமான ஆந்தை பேசத் தொடங்கியது.
ஓ என் இனிய நண்பர்களே, பலத்தைக் கண்டு நாம் பயப்பட வேண்டியதில்லை. நாம் ஒன்றிணைந்தால் மிகப் பெரியவனுக்கும் ஒரு பாடம் கற்பிக்க முடியும். பலம் என்பது உடலில் இல்லை, அறிவில்தான் இருக்கிறது.
ஆந்தை நிதானமாகப் பேசியது.
இந்த யானை தன் பலத்தை மட்டுமே நம்பியுள்ளது.
வலிமை என்பது பிறரை அச்சுறுத்துவதற்கோ துன்புறுத்துவதற்கோ அல்ல, பிறருக்கு பாதுகாப்பளிக்கவே என்பதை அது உணர வேண்டும். அதற்கு வலிமையற்றவர்களுக்கு ஏற்படும் வலி என்னவென்று அது அனுபவிக்க வேண்டும்.
அதுக்கு என்ன வழி ஆந்தையாரே?
என்று கேட்டது ஒரு முயல்.
இன்றிரவே மிகவும் சிறிய ஆனால் துணிச்சல் மிக்க ஒரு எறும்பு வேண்டும். அந்த எறும்பு யானை உறங்கும்போது அதன் காதுக்குள் நுழைந்து அதன் தலைக்குள் சென்று ஒரு சரியான இடத்தில் ஒரே ஒரு கடியை கடிக்க வேண்டும். அந்த கடி வலிமையின் ஆணவத்தை நொறுக்க போதுமானது.
எல்லா விலங்குகளும் ஆந்தையின் சாமர்த்தியத்தைக் கண்டு ஆச்சரியப்பட்டன. யானையின் வலிமை எவ்வளவு பெரியது, ஆனால் அதைத் தோற்கடிக்க நாம் தேர்ந்தெடுத்த ஆயுதம் எவ்வளவு சிறியது என்று உணர்ந்தன. அனைத்து விலங்குகளும் ஒரு துணிச்சல் மிக்க எறும்பைத் தேடின. அப்போது
நானே செல்கிறேன்.
என்று முன்வந்தது ஒரு சிறிய கருநிற எறும்பு. விலங்குகள் எறும்பிடம் திட்டத்தை விளக்கின. சிறுவனே, இது மிகவும் ஆபத்தான பணி. ஆனால் எங்கள் அனைவரின் வாழ்வும் உன் கையில் இருக்கிறது.
நான் அதைச் செய்கிறேன். பலம் மட்டுமே எல்லாம் என்று நினைக்கும் ஆணவத்திற்கு ஒரு பாடம் புகட்ட நான் பயப்பட மாட்டேன்.
அன்றிரவு அந்த யானை அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தது. அதன் அருகில் வேறு எந்த விலங்கும் நெருங்க அஞ்சின. ஆனால் அந்த சிறிய எறும்பு துணிச்சலுடன் மெதுவாக யானையின் காலடி வழியாக நகர்ந்தது. அதன் துதிக்கையிலோ வாயிலோ சிக்காமல் லாவகமாக ஏறி யானையின் பெரிய காதுக்குள் நுழைந்தது. எதிர்பாராத விதமாக எறும்பு யானையின் காதுக்குள் சென்று அதன் தலைக்கு மிக அருகில் உள்ள ஒரு உணர்வுள்ள இடத்தில் மின்னல் வேகத்தில் ஒரு கடியை கடித்தது. அவ்வளவுதான். அந்த யானை இதுவரை உணராத ஒரு கடுமையான வலியில் துடித்தது. அது காட்டில் தன் பலத்தை மட்டுமே காட்டிக் கத்தியிருக்கிறது. ஆனால் இன்று அதன் மொத்த பலமும் ஒரு சின்னஞ்சிறு கடிக்கு ஈடுகொடுக்க முடியாமல் வலித்தது. தலைக்குள் உண்டான வலி பொறுக்க முடியாமல்
ஐயோ, வலிக்கிறதே! என் பலம் எல்லாம் எங்கே போனது?
என்று கத்தியவாறே காட்டுக்குள் ஓடியது. முடிவும் நீதியும் வலி தாங்காமல் அலைந்து திரிந்த அந்த முரட்டு யானை இறுதியாக அந்த ஆந்தை இருந்த இடத்திற்கு அருகில் வந்து தரையில் மண்டியிட்டது.
யாரோ என் தலையை கொய்வது போல் இருக்கிறதே.
என்னால் இந்த வலியை தாங்க முடியவில்லையே. இந்த வலியை நான் ஒருபோதும் உணர்ந்ததில்லையே.
யானையே, இது உன் வலி மட்டுமே. இந்த காட்டில் உள்ள ஒவ்வொரு சிறிய விலங்கும் நீ உன்னுடைய பலத்தைக் கொண்டு அவர்களை மிதித்து அச்சுறுத்திய போது தினமும் இந்த வலியைத்தான் அனுபவித்தது. உன்னுடைய வலி இப்போது ஒற்றை கடியால் வந்தது. ஆனால் அவர்களின் வலி உன்னுடைய ஆணவத்தால் வந்தது.
யானை தன் தவறை உணர்ந்து வெட்கித் தலை குனிந்தது. தான் வலிமையில் சிறியவர்களை எப்படியெல்லாம் துன்புறுத்தினோம் என்பதை நினைத்து வருந்தியது.
நான் செய்த தவறுக்கு என்னை மன்னியுங்கள். பலம் என்பது அதிகாரத்தை காட்ட அல்ல, பாதுகாக்கவே என்பதை இப்போது உணர்கிறேன். என் சிறிய நண்பனின் ஒரு கடி எனக்கு மிகப்பெரிய பாடத்தை கற்பித்து விட்டது. இனி நான் உங்கள் நண்பனாக இருப்பேன்.
அன்று முதல் அந்த பிரம்மாண்டமான யானை பணிவுடன், அன்புடன் மற்ற விலங்குகளுடன் இணக்கமாய்ச் செயல்பட்டது. அதன் முரட்டுத்தனம் மறைந்து சாந்தமும் நட்புணர்வும் கொண்டவனாக மாறியது. நீதி: உடல் பலம் நிரந்தரமல்ல. உண்மையான பலம் என்பது அறிவு, அன்பு மற்றும் பிறரின் வலியைப் புரிந்து கொள்ளும் இரக்கத்தில்தான் இருக்கிறது.
Share, comment, like, subscribe Blue Moon.